அனைவருக்கும் காலை வணக்கம். இந்த இடம் எங்கன்னா குன்னத்தூர் அப்படின்ற ஒரு இடத்துல வாரம் வாரம் திங்கட்கிழமை காலையில் நடக்கிற சேவல்கள் சந்தை. இங்கே ஒரு பக்கம் ஆடுகள் சந்தையும் இன்னொரு பக்கம் சேவல்கள் சந்தையும் நடக்கும். இந்த குன்னத்தூர் அப்படின்ற ஒரு இடம் திருப்பூர்ல இருந்து சுமார் 25 கிலோமீட்டர் தூரத்துல தான் இருக்கு. இந்த வாரம் என்னென்ன சேவல்கள் வந்திருக்கு, குறிப்பா என்ன விலை போகுது அப்படின்றத இந்த வீடியோல பார்க்கலாம். சந்தை, பண்ணை, விவசாயம், ஃபார்மிங் சம்பந்தமான, அக்ரிகல்ச்சர் சம்பந்தமான வீடியோஸ் பார்க்க தெரிஞ்சுக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்க்க அனைவருக்குமே நன்றி. வீடியோ பாருங்க.
அண்ணா உங்க பேர் என்ன?
ஆறுமுகம்ங்க.
என்ன சார் அது?
இது Boothi.
என்ன வயசுண்ணா?
வயசு 2.5 வருஷம் இருக்குங்க.
எடை எவ்வளோ இருக்கும்?
இடம் 4.5 ரூபா வருங்க.
அண்ணா எவ்வளோ ரேட் எவ்வளோ?
ரேட் 4.5ங்க.
அண்ணா இது என்ன வெள்ளைண்ணா?
வெள்ளை 2000 ரூபாய்ங்க.
வயசுண்ணா?
வயசு 1.25 வருஷம் இருக்குங்க.
அண்ணா இந்த மயிலுங்கண்ணா?
அது ஒரு வருஷம் இருக்குங்க.
அண்ணா எடை எவ்வளோண்ணா இருக்கும்?
அது 3 தான் வருங்க.
ரேட்ண்ணா?
ரேட்டு 1300 ரூபாய்ங்க.
வீட்டில் வேற ஏதாவது வச்சிருக்கீங்களா?
வீட்டில் வேற இருக்கு, வாங்க வாங்கிக்கலாம்.
இங்கே வாரம் வாரம் வரீங்க. அண்ணா உங்க ஃபோன் நம்பர் இருந்தா சொல்லுங்க.
9245247142.
அண்ணா ரேட்லாம் அப்படின்னா ஒரே ரேட்லாம் அனுசரிச்சு கொடுப்பீங்க.
இது அனுசரிச்சு கொடுக்கலாம்.
ஓகே நன்றி. வெள்ளைங்களா? என்ன வயசுங்க இருக்கும்? வெள்ளை எவ்வளோண்ணா? ஒரு வயசுங்களா? ஒரு வயசுங்களா? எடை வெயிட் எவ்வளோண்ணா இருக்கும்?
ரேட்டு வந்து 3,800.
3800ங்களா? அண்ணா ரேட் எவ்வளோண்ணா சொன்னீங்க? வேலை
ரேட்டு 3.5 சொன்னேன்.
3.5 சொன்னீங்களா? அண்ணா அது நான் இந்த சேவல் இது வெள்ளைங்களா?
இது 3.5.
இது 3.5 சொல்லிருக்கீங்க. எடை நான் வெயிட் எவ்வளோண்ணா இருக்கும்?
இது 3,500.
3500ங்களா? ஆனா ரேட்ல அப்படியே ஒரே ரேட்ல அனுசரிச்சு கொடுப்பீங்க. ரேட்டு ஒரே ரேட்டா இல்ல
ஒரு 200 ரூபா கம்மியாக இருந்தால் கொடுத்துடலாம்.
ஒரு 200 300 கம்மியா இருந்தா கொடுப்பீங்க. நான் ஓகேண்ணா, நன்றிண்ணா. Boothi? என்ன வயசுண்ணா இருக்கும்?
இதுக்குன்னு ஒரு வயசு ஆகுது.
ஒரு வயசு பட்டாங்களா?
10 மாசம் இருக்கும்.
10 மாசம் இருக்கும். எடை எவ்வளோ இருக்கும்? வெயிட்டு 3.5 கிலோ இருக்குண்ணா.
3 கிலோ வரும்.
ரேட் எவ்வளோ சொன்னீங்க? விலை 6 ரூபாய்ங்களா? சரி ஓகேண்ணா, நன்றிண்ணா.
ராமச்சந்திரன்.
என்ன சார் அது?
இது காகம்.
என்ன வயசுண்ணா இருக்கும்?
வயசு ஒரு வருஷம் ஆச்சு.
அண்ணா எடை வெயிட் எவ்வளோ இருக்கும்?
வெயிட்டு 4 கிலோ வரும்.
அண்ணா ரேட் எவ்வளோ சொல்றீங்க? விலை ரேட்டு விலை எவ்வளோ சொல்றீங்க?
என்ன 8 ரூபா சொல்லுது.
8 ரூபா சொல்றீங்க.
ஆமா,
ஆனா எப்படிண்ணா ஒரே ரேட்டுங்களா இல்லை அனுசரிச்சு?
இல்லை அனுசரிச்சு கொடுத்துறதா இருக்கு.
வீட்டில் வேற சேவல் வச்சு
இருக்குது, 10 சேவல் இருக்குது.
இங்கே வாரம் வாரம் வரீங்க.
ஓ வரலாம். நம்ம போன் நம்பர் வேணாலும் கொடுக்குறேன், தாராளம் வாங்கலாம்.
கொடுங்கண்ணா. கொடுங்கண்ணா.
சரிண்ணா. 39 46 80 308.
அண்ணா இது ரேட்டு மட்டும் எவ்வளோ சொன்னீங்க?
ஆனா அதே 8 ரூபா சொல்றீங்க, ஒரு 4 ரூபா வந்தா கொடுத்துடலான்ட்டு இருக்கிறேன்.
வாரம் வாரம் இங்கே வந்துருங்க.
ஆமாங்க, நன்றி.
ஓகேண்ணா, நன்றி.
சுகுமாருங்க.
என்ன சார் பண்ணுவீங்க?
இது Boothi.
என்ன வயசுண்ணா இருக்கும்?
வயசு 1.5 வயசு ஆச்சு.
அண்ணா எடை நான் வெயிட்ண்ணா?
4.5 கிலோ இருக்கு.
அண்ணா ரேட் எவ்வளோ சொல்றீங்க?
6 ரூபாங்க.
எப்படிண்ணா ஒரே ரேட்டுங்களா இல்லை அனுசரிச்சு?
எல்லாம் கம்மி பண்ணி கொடுத்துடலாம்.
இங்கே வாரம் வாரம் வரீங்க.
வருவேங்க.
வீட்டில் வேற சேவல் வச்சிருக்கீங்களா?
குஞ்சு இருக்குங்க, சேவல் இல்லை.
என்ன என்ன சேவல்? வெள்ளையா? என்ன வயசு இருக்கும்?
ஒரு வருஷங்களா? பட்டாங்களா? வெயிட் எடை எவ்வளோ இருக்கும்? 3 கிலோ இருக்குங்களா? ரேட்டு
ரேட் 4000.
4 ரூபா சொல்றீங்களா?
ஈஸ்வரமூர்த்தி.
எந்த ஊருங்க?
தாண்டாம்பாளையம்.
இது மயில் நீங்க கொண்டு வந்தீங்களா?
ஆமாங்க.
என்ன வயசுனா?
இது என்ன ஒரு வருஷம் பக்கமாக வருது.
ஆனா எடை எவ்வளோ இருக்கும்?
எடையை நான் பார்க்கலைங்க.
ஆனா ரேட் எவ்வளோண்ணா சொல்றீங்க?
2 ரூபாய்ங்க.
2 ரூபாய்ங்களா? ஆ, ஃபோன் நம்பர் ஏதாச்சும்?
ஃபோன் நம்பர் தான் கொடுக்கணும். வெடி வெடி தூங்க முடியாதுங்களே. சாவல் சாவல் தான் கேட்குறாங்க.
சரி, நான் பரவாயில்ல பரவாயில்ல. நீங்கள் வாரம் வாரம் வருவீங்க.
நம் சந்தைக்கே வந்து விற்றுக்கலாம்.
ஒரு அனுசரிச்சு ரேட் அனுசரிச்சு கொடுப்பீங்க.
அனுசரித்து கொடுக்கலாம்.
ஓகேண்ணா, நன்றி நன்றி.
சரிங்க.
என்னண்ணா பொன்றமா? என்னது பொன்றமா? எவ்வளோ வயசு எவ்வளோ இருக்கும்?
ஆனா ஒரு 8 மாசம்.
8 மாதம் பட்டாங்களா? அண்ணா இடம் எவ்வளோ இருக்கும்?
3 கிலோ.
எவ்வளோண்ணா?
3
3.25 கிலோ இருக்குண்ணா. அண்ணா ரேட் எவ்வளோ சொல்றீங்க? 2600. அண்ணா வேற சேவல் வச்சிருக்கீங்களா நீங்க?
ஆ, வேற இருக்குங்க.
இங்கே வாரம் வாரம் வருவீங்க.
வார வாரம் வரும்.
இது ரேட் எவ்வளோ சொல்றீங்க சார்?
ஆனால் இது 2600.
அந்த ரேட்ல இருந்தால் ஒரே ரேட்டுங்களா அனுசரிச்சு
இல்லைன்னா அனுசரிச்சு வாங்கிக்கலாங்க. அதில் வார வாரம் வரும்.
இங்கே வாரம் வாரம் வருவீங்க. அது ஃபோன் நம்பர் இருந்தால் கூட சொல்லுங்க.
உனக்கு 9659116636.
ஓகேண்ணா, நன்றி.
என் பேரு தங்கவேலுங்க.
எந்த ஊருண்ணா?
நாங்கள் வந்து இங்கே தான் குன்னத்தூர் பக்கம் தானுங்க.
என்ன சொல்ல பண்ணுவீங்க?
இந்த சாவலுங்க, பட்டா கொண்டைங்க.
பட்டா கொண்டைங்களா?
செங்கருப்பு பட்டா கொண்டைங்க.
என்ன வயசுண்ணா இருக்கும்?
இது 1.25 வயசு ஆகுதுங்க.
அண்ணா எடைண்ணா?
எடை 4 கிலோ வரும்ண்ணா.
4 கிலோ வருங்களா? அண்ணா ரேட் எவ்வளோ சொல்றீங்க?
ரேட் 6 ரூபாண்ணா.
எப்படிண்ணா ஒரே ரேட்டா இல்லை அனுசரிச்சு?
இல்லை, அனுசரிச்சு 5 ரூபாண்ணா கொடுத்துருவோண்ணா.
வீட்டில் வேற சேவல் வச்சிருக்கீங்களா?
நான் வச்சிருக்கிறேண்ணா, நல்லா வச்சிருக்கிறேண்ணா. சண்டை அதிகமாக போடுது, எல்லாம் ஒண்ணுக்கு ஒன்று கொத்திக்குதுன்னு கொண்டு வந்தேண்ணா.
நீங்கள் வாரம் வாரம் வருவீங்க.
வாரம் வாரம் வருவேங்க.
அண்ணா உங்கள் ஃபோன் நம்பர் ஏதாவது கூட சொல்லுங்க.
9629289359.
ஓகேண்ணா, நன்றி, thanks. என்னண்ணா விலை சொல்லுங்களா? என்ன வயசுண்ணா இருக்கும்? 1.5 வருஷங்களா? நீங்க கொண்டு வந்தீங்களா? அண்ணா இடம் எவ்வளோ? வெயிட் எவ்வளோ? அது 3 கிலோ இருக்குமா? அண்ணா ரேட்னா 4000 ரூபா சொல்றீங்களா? எப்படின்னா ஒரே ரேட்டா இல்லை கம்மி பண்ணி கொடுப்பீங்களா? 500 ரூபா கம்மி பண்ணி கொடுப்போம். சரி, ஓகேண்ணா, நன்றிண்ணா. அண்ணா இது என்ன மயிலுங்களா? என்ன வயசுண்ணா இருக்கும்? 3.5யா? ஒன்றரை வயசுங்களா? ஓகே. அண்ணா இடம் எவ்வளோ இருக்கும்? நீங்க கொண்டு வந்தீங்க. எப்படிண்ணா வாரம் வாரம் வரீங்களா? இங்க இந்த வாரம் வந்துருக்கீங்களா? எவ்வளோ ரேட் எவ்வளோ சொல்றீங்க? 5 ரூபா சொல்லுங்க. எவ்வளோண்ணா கடைசி ரேட்டு? 4500 கொடுத்துருவீங்க. சரி, ஓகேண்ணா, ஓகேண்ணா, நன்றி.
நான் பேர் மணி.
என்ன சொல்ல கொண்டு?
ஆனா இது கீரிங்க, கருங்கீரி, மஞ்சக்கால் கருங்கீரி.
கீரியா? ஆனா வயசு என்ன இருக்கும் இது?
ஆனா ஒரு 8 மாசம்.
பட்டாங்களா?
8 மாசம்.
அண்ணா எடைண்ணா?
ஆனா இடம் ஒரு 2.5 கிலோ இருக்குங்க.
எவ்வளோ
2.5 கிலோ இருக்குங்க.
அண்ணா ரேட் எவ்வளோ சொல்லுங்க விலை?
ஆனால் 3 ரூபா சொல்லுதுங்க.
என்ன ஒரே ரேட்டா இல்லை கம்பெனி ரேட்டா?
ஏதோ விலை ஆவரேஜ் பண்ணி கொடுக்க வேண்டியது.
இங்கே வாரம் வாரம் வரீங்களா?
ஆ, வாரம் வாரம் இருக்குங்கண்ணா.
வீட்டில் சேவல் ஏதாவது வச்சுருக்கீங்களா? உங்கள் ஃபோன் நம்பர் இருந்தால் கூட அப்படி சொல்லுங்க.
8124985861.
இது ஒரு சேவல் தான் இந்த வாரம் கொண்டு வந்தீங்க.
இந்த வாரம் 3 கொண்டு வந்தங்க, 2 சேல்ஸ் ஆயிருச்சுங்க. இது ஒன்று மட்டும் நிற்கிதுங்க. அது போக வேடம் நிற்கிதுங்க.
ரேட்ல ஒரே ரேட்டா இல்லை அனுசரிச்சு ஏதாவது?
அனுசரித்து கொடுத்துருவாங்க.
அகிலனுங்கண்ணா.
என்ன சேவல் கொண்டு வந்தீங்க?
வெள்ளைங்கண்ணா.
என்ன வயசுன்னு இருக்கும்?
என்ன ஒரு 1.5 வயசு இருக்கு. ஒன்றரை வருஷம் இருக்கு.
ஆனால் வெயிட் எவ்வளோ மேடம்?
ரேட்டு ஒரு 3 கிலோ வருங்கண்ணா.
ஆனால் ரேட் எவ்வளோ சொல்றீங்க?
ரேட்டு 3 ரூபா சொல்லிச்சுங்கண்ணா.
எப்படின்னா ஒரே ரேட்டுங்களா இல்லை முன்ன பின்ன?
கோழி முன்ன பின்ன இருக்குங்கண்ணா.
வீட்டில் வேற வச்சிருக்கீங்களா சார்?
வீட்டில் சேவல் இருக்குங்க.
இங்கே வாரம் வாரம் வரீங்க.
வாரம் வாரம் வருவோம்.
உங்கள் ஃபோன் நம்பர்?
63 69 20 75 20.
என் பேர் உமாங்க.
என்ன சார் கொண்டு வந்தீங்க?
மயிலுங்கண்ணா.
என்ன வயசுமா இருக்கும்?
1.5 வயசு ஆச்சுங்க.
அம்மா இடம்?
எடை 6 கிலோ இருக்குங்கண்ணா.
ரேட் எவ்வளோ?
15,000 சொல்றேன்.
எவ்வளோமா ஒரே ரேட்டுங்களா இல்லை?
கம்மி பண்ணிக்கலாம்ண்ணா.
இல்லை ஒரு சேவல் தான் கொண்டு வந்தீங்களா?
3 சேவல் கொண்டு வந்தேன்.
வீட்டில் வேற சேவல் வச்சு இல்லை வாரம் வாரம் வரீங்க?
ஆ இருக்குதுங்க. ஆ வர்றோம். 40 உருப்படி பக்கமா இருக்குது.
உங்க ஃபோன் நம்பர் ஏதாவது அப்படியே சொல்லுங்க.
ஆ சொல்றேங்க. 9384746466.
ஒரே ரேட்ல அப்படியே ஒரே ரேட்டில் அனுசரிச்சு ஏதாவது.
அனுசரிச்சு கொடுக்கலாங்கண்ணா. கேட்டா கொடுக்கலாம் அனுசரிச்சு.
இந்த வாரம் 3 கொண்டு வந்தீங்க.
ஆ 3 கொண்டு வந்தோம்.
ரெண்டு ரெண்டு இது ஒன்று இருக்கு.
2 வித்துருச்சு. ஆ 1 இருக்கு.
ஓகேம்மா, நன்றி.
ஆ.
அண்ணா, என் பேர் ராஜேந்திரண்ணா. நான் கோபியிலேருந்து வரேங்கண்ணா.
என்னண்ணா இது கோழிக்கு இது
இது வந்து தண்ணி வைக்கிற இதுங்க குடுவை. இது வந்து 2 லிட்டர் கொள்ளளவு கொண்டது. இது பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து கோழி வந்து குளிராம தண்ணி குடிச்சுங்க. இதுல வந்து தண்ணி பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து குளிர்ந்து போகாது. குளிர்ந்துருந்துச்சுன்னா உங்களுக்கு சளி வந்துருங்க. அதனால இது வந்து இதை ஊற்றி வச்சு குடிக்கலாம். இது குடிக்க குடிக்க வந்து பார்த்தீங்கன்னா இறங்குங்க அப்படியே. இதுல வந்து பார்த்தீங்கன்னா குடி குடிக்க இந்த நோஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே இறங்கிட்டே இருக்கும். அப்ப இறங்கும் போது உங்களுக்கு வந்து கோழி வந்து குடி குடிக்க இறங்கும். நீங்க வந்து ஊற்றி வச்சுட்டு எங்கேயாச்சும் வேலைக்கு போனா கூட போயிட்டு வந்துட்டு ஈவினிங் மட்டும் ஊற்றி வச்சுக்கலாம். அந்த மாதிரி வந்து ஒரு ஸ்பெசிலிட்டியான அது.
எப்படி எப்படி ஒன்று ரெண்டு தான் வச்சுருக்கீங்களா இல்லை?
இல்லை, நம்ம மட்டும் வேணா பல்கும் பண்ணி கொடுக்கலாங்க. நீங்க சந்தைக்கு வாங்க, எனக்கு ரெக்குயர்மெண்ட் கொடுத்தீங்கன்னா
குன்னத்தூர் சந்தை வந்தால் இங்கே பல்க்லையும் கொடுப்பீங்க.
பண்ணிக்கலாங்க. கண்டிப்பா பல்கும் கொடுக்கலாங்க.
அண்ணா உங்கள் பேர் என்ன?
நான் பேர் Rajendran, Gobichettipalayam, nearby.
ஓகேண்ணா, நன்றி.
Okay okay okay.
என்ன சார் மயிலுங்களா? மயிலுங்களா? என்ன வயசுனா இருக்கும்? 1.25ங்களா? வெயிட் எவ்வளோ இருக்கும்? 3 கிலோ வெயிட்டுங்களா? ஆனால் ரேட் எவ்வளோ சொல்றீங்க? 3500 சொல்றீங்களா? என்ன மயிலுங்களாண்ணா?
இது Boothi.
பூதிங்களா? என்ன வயசுனா இருக்கும்?
ஒரு வயசு இருக்குங்க.
ஒரு வயசுங்களா? ஆனால் வெயிட் எடை எவ்வளோ இருக்கும்?
4 கிலோ இருக்குங்க.
4 கிலோ. ஆனால் ரேட் எவ்வளோ சொல்றீங்க?
30,000 வாங்கினது. இப்போ
இப்போ வாங்கினீங்களா நீங்கள்? 30,000 கொடுத்து வாங்கினீங்களா? ரேட் எவ்வளோ? எதுக்குண்ணா அந்த ரேட்டு?
நல்ல சந்தை.
சண்டை சேவலுங்களா? ப்ரீடிங்க்கு யூஸ் ஆகும்.
மேலும் வரும் நாட்களில் வரும் வாரங்களில் சந்தை, பண்ணை, விவசாயம், ஃபார்மிங் சம்பந்தமான, அக்ரிகல்ச்சர் சம்பந்தமான வீடியோஸ் பார்க்க தெரிஞ்சுக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்த்த அனைவருக்குமே நன்றி, வணக்கம்.